ஹோட்டல் ஸ்டைலில் சூப்பரான paneer butter masala.
ஒரு சூப்பரான சப்பாத்திக்கு
சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக butter paneer masala தாங்க. அதுக்கு நான் வந்து தக்காளி வந்து ஒரு மூணு பெரிய தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம் ஒரு மூணு பெரிய வெங்காயம், அதோட paneer butter masala எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன் அந்த masala பொடி. இந்த பக்கம் இஞ்சி பூண்டு விழுது, முந்திரி பருப்பு, உங்களுக்கு paneer எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் பட்டாணி. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம அரைக்க வேண்டிய பொருள்லாம் எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு ஒரு நாலு முந்திரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இது தக்காளி பியூரியாக பண்ணிக்கலாம். நம்ம வந்து வெங்காயமும் சேர்த்து தான் அரைக்க போகிறோம். வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம், அப்புறம் தக்காளி, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் butter சேர்த்துருக்கேங்க. இதில் பார்த்திங்கன்னா paneer ஒரு அரை paneer எடுத்திருக்கேன். பன்னீரை பட்டர்லேயே கொஞ்ச நேரம் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ paneer வதங்கியாச்சு. பன்னீரை நம்ம எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்ச வெங்காயம் கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கி கொடுங்க. நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் வந்து லைட்டு ப்ரௌன் கலரில் உங்களுக்கு வதங்கி கொடுக்கணும். வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வதங்கிடுது. இப்போ நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கட்டும், பார்க்கலாம். தக்காளி வெந்து வந்திருக்கு. இப்போ அரைச்சி வச்ச அந்த தக்காளி பியூரி, வெங்காயம், தக்காளி, முந்திரி பருப்பு அரைச்சி வச்சிருக்கீங்களா, அதையும் சேர்த்து வதக்கிடுங்க. இப்போ அதோட paneer butter masala எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை அப்புறம் இஞ்சி பூண்டு விழுது.
கொஞ்சம் ரெண்டு ஸ்பூனு எண்ணெய் விட்டு இதை நல்லா வதங்கி வரட்டும், பார்க்கலாம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா காரத்துக்கு ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் போட்டிருக்கேன். இப்போது இதை மூடி போட்டு நல்லா வதங்கி வரட்டும். இந்த தக்காளி பியூரி எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா இது வதங்கிட்டு இருக்கும்போதே நான் கொஞ்சம் பட்டாணி சேர்த்துக்கிறேன். வேக வச்ச பட்டாணி தான் இது. இதோட நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மிக்சியை நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம், உப்பு சேர்த்துக்கலாம். இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மறுபடியும் கொதித்து வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா தேவையான அளவு தண்ணி விட்டு நம்ம கொதிக்க வச்சோம் இல்லைங்களா. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம paneer சேர்த்துக்கலாம். இப்போது paneer சேர்த்து கொதிக்கும்போது நம்ம வந்து ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் கால் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. அது ஃப்ரிட்ஜில் வச்சதால் கெட்டி ஆகிடுச்சு, அது கொஞ்சம் கரைஞ்சி வரட்டும். இது போடும்போது நல்லா க்ரீமியாக இருக்கும். இல்லைன்னா பால் ஏடு வந்து சேகரிச்சுட்டு அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது நான் கடையில் வாங்கினதை தாங்க. இப்போது கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு paneer butter masala. இப்போ நான் ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதான், சூப்பராக paneer butter masala ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம வீட்டில் செய்யலாம், அவ்வளோ சுவையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஹோட்டல் ஸ்டைலில் சூப்பரான paneer butter masala.